கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் ஆதாரத்தோடு வந்து எந்த தப்பும் செய்யலைங்கிற விஷயத்தை வந்து காமிச்சு பத்திரிகையாளர் மூலமாக வந்து செம ஆப்பு வைக்கிறாங்க நம்ம சகுந்தலா அபிஷேக்குக்கும். என்ன செய்கிறேன்னு தெரியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அபிஷேக் வந்து ரொம்ப சந்தோஷத்தோட சகுந்தலா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க லக்ஷ்மணங்கிட்டையும், இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது, என்ன சொல்கிற நீ? ஆமாம், ஆல்ரெடி அவன் வேலை எல்லாமே முடிச்சாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல சூப்பர் அபிஷேக், இனிமேல் வந்து நமக்கு எந்த தடையும் கிடையாது, மொத்த சொத்தையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கௌதம் தான் எங்கே இருக்கான்னு இப்போ வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த பக்கம் அபிஷேக். பரவாயில்ல விடு, அவனே தன்னால் வந்து மதுமிதா விஷயம் தெரிஞ்சு தேடி வருவான் அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக அதிகாரிங்க எல்லோரும் கிளம்பி வராங்க. வந்தோடனே என்ன சார் கண்டுபிடிச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, நம்ம வீட்டுக்கு தான் வந்து கிளம்பி வர்ற மாதிரி வந்து தகவல் வந்து எல்லோரும் சொன்ன மாதிரி கேட்டேன், அதனால தான் இங்கே கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், நல்ல இதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விசாரிச்சுட்டு முடிவு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அபிஷேக்கும் சகுந்தலாவும் சரி வெயிட் பண்ணுவோம், யார் வரான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறப்ப தான் வந்து கரெக்டாக மதுமிதாவும் ஜீவா சந்தோஷ் 3 பேரும் செம மாசாக வராங்க. மதுமிதா வந்தோன்னே வந்து செம கோவத்தில் இருக்காப்புல அவர் அதிகாரி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் மாட்டுக்கு எங்கள் இடத்துலேருந்து வந்து தப்பிச்சு போனால் அவங்கள நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்கிறப்ப, கௌதமோட சேர்ந்து நீங்களும் வந்து உள்ளே போகிறது உறுதி, அதை யாரும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கையில் வந்து ஒரு இது செயினை எடுக்கிறாப்புல, எடுத்து மாட்டலான்னு மதுமிதாவுக்கு வர்றப்ப மதுமிதா சொடக்கு போட்டுட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க, அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் எல்லாம் ரெடியா அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தா மைக்கோட நீட்டிக்கிட்டு 10-15 பேர் வந்து எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன இவங்க இத்தனை பேர் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க? ஆமாம், வெறும் நான் மட்டும் உங்ககிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா, இல்லை நீங்கள் மறைச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக தான் முன்னெச்சரிக்கையாக இவங்களையும் வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அந்தளவுக்கு விஷயமா அபிஷேக் என்ன நடக்குது அப்படின்னு சகுந்தலா வந்து கேட்குறாங்க. என்னமோ நீ என்னென்னமோ இஷ்டத்துக்கு சொன்ன, ஆனால் நீ சொன்னது ஒன்று கூட நடக்கலை, தலைகீழாக இங்கே எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு. அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியலை, நான் கண் கூட வந்து அந்த ஃபோனில் வந்து காமிச்சாங்க, நான் வேறு பார்த்தேன், அவங்க உன்னை ஏமாற்றிருக்காங்க, இது கூட உனக்கு தெரியலையா, நீ ஒவ்வொரு தடவையும் சொதப்பிட்டு தான் இருக்கேன்னு சகுந்தலா வந்து திட்டுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மதுமிதா வந்து சந்தோஷம் வந்து கூப்பிட்றாங்க. ஆமாம் என்ன சந்தோஷ் எல்லாம் ரெடியா அப்படின்னு சொல்கிறப்ப, முதல்ல உங்களை தான் அழைச்சிட்டு போய் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து மதுமிதா கிட்டக்க சொல்கிறப்ப, நான் தான் சொன்னேன்ல என்கிட்ட எல்லா விஷயங்களுக்கும் யார் இதெல்லாம் செஞ்சதுங்கிறதுக்காக வந்து உங்ககிட்ட வந்து காட்டுறேன், அவங்களும் மைக்கு வச்சுக்கிட்டு நிற்கிறாங்கல்ல அவங்கக்கிட்டேயும் வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. பார்த்தா வந்து டக்குன்னு வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணது லக்ஷ்மணன் தான்ங்கிற விஷயம் தெரிஞ்சுட்டு அவரை வந்து தர தரன்னு அழைச்சிட்டு போகிற மாதிரி காட்டி ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க. சகுந்தலா வந்து அவங்க அண்ணன் மேலே பழியை போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.